எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை. அனைவருக்கும் இனிய வணக்கம். புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் ஆட்டோகிராஃப் போடும்போது எப்படி தெரியுங்களா போடுவார்? உழைப்பவரே உயர்ந்தவர் அப்படின்னு எழுதி கீழே எம்ஜி ராமச்சந்திரன் போடுவார். ஆக உழைப்பால் தான் ஒரு மனிதன் உயர முடியும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான தத்துவத்தை புரட்சி தலைவர் தனது படங்களுடைய வசனங்கள் மூலமும் பாடல்கள் மூலமும் அனைவருக்கும் வலியுறுத்தினார். இன்னைக்கு என்னன்னா ஒரு நல்ல நாள், அதாவது மே ஒன்று தொழிலாளர் தினம். இந்த தொழிலாளர் தினத்தில் அனைவருக்கும் MGR உம் ஏஎஸ்ஆர்எம் டிவியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மே ஒன்றில் இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது. அது என்ன தெரியுங்களா? நம்ம திரு அஜித்குமார் அவருடைய பிறந்த நாள். ஆக அஜித்குமார் அவருடைய பிறந்தநாள் வாழ்த்து நம்ம சொல்கிறோம். இன்னொன்று நம்ம அவருக்கு வாழ்த்துணும்னு சொல்லணும். என்னன்னா, இந்திய அரசின் உயரிய விருதான பத்மபூஷன் விருது திரு அஜித்குமார் அவர்கள் பெற்றிருக்கிறாரு. அதற்காகவும் நாம் அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம். அதாவது திரு அஜித்குமார் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து ப்ளஸ் பத்மபூஷன் விருது கிடைத்ததற்கான வாழ்த்துக்களையும் MGR உம் ஏஎஸ்ஆர்எம் டிவி தெரிவித்துக் கொள்கிறது. திரு அஜித்குமார் அவர்கள், அவரது குடும்பத்தினர்கள் உள்பட அனைவரும் பல்லாண்டு வாழ்க வாழ்க என வாழ்த்துவது MGR உம் ஏஎஸ்ஆர்எம் டிவியின் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். இப்போ வீடியோக்குள்ள போலாங்களா? ஓகே. பொதுவாகவே நான் முன்னையே சொன்ன மாதிரி புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்குமே உழைப்புக்கு முக்கியத்துவம் தருவார். அதில் படத்தில் பார்த்தீங்கன்னா பல படங்களில் வந்து உழைப்பினுடைய மாண்பை அதனுடைய முக்கியத்துவத்தை சொல்லுவார். அதே மாதிரி பாடல்கள்லையும் உழைப்பினுடைய மாண்பை அதனுடைய முக்கியத்துவத்தை பாடலாக பாடுவார். இப்போ அதில் நம்ம ஒரு சில வசனங்களும் ஒரு சில பாடல்களும் இப்போ நம்ம பார்க்குறோம். அன்பேவா படத்தில் புரட்சி தலைவர் பேசுகிற வசனத்தை பாருங்க. ஒரு வியாபாரியின் தொழிலை ஒரு வியாபாரியின் திறமையை தான் பார்க்கணுமே தவிர அவன் விற்கிற பொருளை பற்றி கவலைப்படக்கூடாது அப்படிம்பார். அதே நான் ஏன் பிறந்தேன்ல, மனசறிஞ்சு மற்றவங்களுக்கு கெடுதல் செய்கிற தொழிலை தவிர வேற எந்த தொழிலும் செய்யலாம், உழைப்பவர்கள் தான் உயர்ந்தவர்கள் அப்படிம்பார். அதே மீனவ நண்பனில் உழைப்பவன் உயரணும், அவன் வாழ்வு செழிக்கணும் அப்படிங்கிற சிறப்பான கொள்கையுடைய சாதாரண மனிதன் நான் அப்படிம்பார். இதெல்லாம் வந்து டயலாக்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா சாங்கு, அதாவது உழைப்பை பற்றி புரட்சி தலைவர் பாடக்கூடிய அந்த பாடலில் பார்த்தீங்கன்னா நாடோடி மன்னன் படத்தில் புரட்சி தலைவர் பாடக்கூடிய இந்த பாடல் பாருங்க. உழைப்பதிலா உழைப்பை பெறுவதிலா இன்பம் உண்டாவதெங்கே சொல் என் தோழா, உழைப்பவரே உழைப்பை பெறுவதிலே இன்பம் உண்டாவதெங்கே சொல் என் தோழா. அதாவது உழைப்பதில் இன்பமா உழைப்பை பெறுவதில் இன்பமா அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி. அடுத்து அதுக்கு பதில் என்ன சொல்றாரு, அந்த உழைப்பவரே அந்த உரிமையை பெறணும், அதாவது அதனுடைய பலனை அனுபவிக்கணும், அதுலதான் இன்பம் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. அப்ப அந்த உழைப்பவர் தான் அந்த உழைப்பினுடைய பலனை அடையணும் அப்படின்னு அழகா பாடியிருக்காரு நாடோடி மன்னன் படத்துல. அடுத்து பாருங்க தனிப்பிறவியில, உழைக்கும் கைகளே உருவாக்கும் கைகளே உலகை புது முறையில் உண்டாக்கும் கைகளே, ஆற்று நீரை தேக்கி வைத்து அணைகள் கட்டும் கைகளே, ஆண்கள் பெண்கள் மானம் காக்க ஆடை தந்த கைகளே, சேற்றில் ஓடி நாத்து நட்டு களையெடுக்கும் கைகளே, செக்கவானம் போல எங்கு சிவந்து நிற்கும் கைகளே, உழைக்கும் கைகளே உருவாக்கும் கைகளே, உலகை புது முறையில் உண்டாக்கும் கைகளே, உண்டாக்கும் கைகளே. அடுத்து பாத்தீங்கன்னா நல்ல நேரம் படத்துல அந்த உழைப்பினுடைய மாண்பை சொல்றாரு பாருங்க. ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடிக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும், ஓடி ஓடி உழைக்கணும், வலிமை உள்ளவன் வச்சதையெல்லாம் சட்டமாகாது தம்பி, பிறர் வாழ நினைப்பவர் சொல்லுவதெல்லாம் சட்டமாகணும் தம்பி, நல்ல சமத்துவம் உண்டாகணும், நல்ல மகத்துவம் உண்டாகணும், நாம பாடுற பாட்டும் ஆடுற கூத்தும் படிப்பினை தந்தாகணும், நாட்டுக்கு படிப்பினை தந்தாகணும். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடிக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும், ஓடி ஓடி உழைக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பாட்டு, இல்லாமை நீக்க வேண்டும், தொழிலாக்கம் வேண்டும், இங்கு எல்லோரும் வாழ வேண்டும், முன்னேற என்ன வேண்டும், நல் என்ன வேண்டும், தன் உழைப்பாலே உண்ண வேண்டும். பாடுபட்ட கை இது பாட்டாளி கை, பாடுபட்ட கை இது பாட்டாளி கை, செய்யும் தொழிலை தெய்வமாக நிலைநிறுத்தி உடல் வருத்தி அன்னமிட்ட கை நம்மை ஆக்குவித்த கை. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பாட்டு, குமரி கோட்டம் படத்துல அந்த பாட்டு கேளுங்க. பட்டோடு பருத்திய பின்னி எடுத்து உங்கள் பகட்டுக்கு புத்தாடை யார் கொடுத்தா, கட்டாந்தரையிலே கல்லை உடைத்து உங்க கண்ணாடி மாளிகையை யார் கொடுத்தா, அடி செல்லம்மா சொல்லம்மா கண்ணம்மா, கொஞ்சம் சிந்தித்தால் மன்னித்தால் என்னம்மா, என்னம்மா ராணி பொன்னான மேனி அளவட்டம் போட வந்ததோ, ஏறி வந்த ஏணி தேவையில்லை என்று ஏழை பக்கம் சாடுகின்றதோ, இந்த ஏழை பக்கம் சாடுகின்றதோ. அடுத்து பார்த்தீங்கன்னா தொழிலாளி படம், புரட்சி தலைவர் தொழிலாளியர் நடித்த படம். புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்குமே மிகப்பெரிய கோடீஸ்வரனா செல்வந்தராகவோ மன்னராகவோ இருக்கவே மாட்டார். அவருடைய பொறுத்த வரைக்கும் தொழிலாளியா, விவசாயியா, படகோட்டியா, ரிச்சாக்காரனா, இந்த மாதிரி மக்களில் ஒரு மக்களை ஒரு உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவராக தான் நடிச்சிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு படம் தான் தொழிலாளி. அந்த படத்தில் பாருங்க. ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி, அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி. வாழ்க்கை என்றொரு பயணத்திலே பலர் வருவார் போவார் பூமியிலே, வாழ்க்கை என்றொரு பயணத்திலே பலர் வருவார் போவார் பூமியிலே, வானத்து நிலவாய் சிலர் இருப்பார், அந்த வரிசையில் முதல்வன் தொழிலாளி.
ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி. வாழ்க்கை என்றொரு பயணத்திலே பலர் வருவார் போவார் பூமியிலே. வாழ்க்கை என்றொரு பயணத்திலே பலர் வருவார் போவார் பூமியிலே. வானத்து நிலவாய் சிலர் இருப்பார், அந்த வரிசையில் முதல்வன் தொழிலாளி. ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி. உழைப்போட சிறப்பை விளக்குற மாதிரியான ஒரு பாடல் உழைக்கும் கரங்கள் படத்துல இடம்பெற்ற புரட்சி தலைவரின் எந்த பாட்டை கேளுங்க. நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, இந்த நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே. கடமை செய்வோம் கலங்காமலே, உரிமை கேட்போம் தயங்காமலே. கடமை செய்வோம் கலங்காமலே, உரிமை கேட்போம் தயங்காமலே. வாருங்கள் தோழர்களே, ஒன்றாய் வாருங்கள் தோழர்களே. நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, இந்த நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே. உழைக்கும் கரங்களே, புரட்சி மலர்களே. என்னங்க, இந்த மே தினத்துல புரட்சி தலைவர் தனது படங்களில் இடம்பெற்ற வசனங்களின் மூலமாகவும் பாடல்களின் மூலமாகவும் என்னென்ன சொன்னாரு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். அப்படி பார்த்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGR உம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.